Good morning. மணி அஞ்சே முக்கால் ஆகுது காலையில். இந்த ரேடியோ பாட்டு போடாமல் இருக்காங்க. சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். நான் ஸ்பெஷல் டேஸ்லலாம் கோயிலில் முண்டி அடித்து போக மாட்டேன், தோன்றப்ப தான் போவேன். ஒரு மூச்சு சர்ச்சு பக்கமே போனது கிடையாது நான். அது ஒரு அந்நியத்தனமாக நினச்சிட்டு இருந்திருக்கேன். ஆனால் அந்த ஏரியாலேயே குடி போனப்போ கல்யாணத்துக்கு கூப்பிட்ருந்தாங்க, கிறிஸ்தவ கல்யாணத்துக்கு. அதுக்காக தான் முத முதல்ல சர்ச்சுக்கு போனேன். தொண்ணூ ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா தொண்ணூற்றொம்போதுலேருந்து தெரில போனேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அதுக்கப்புறம். ஆனால் நான் தொடர்ச்சியாக போகலை. அந்த போகிற டைம் அவ்வளோ ஒரு அமைதி, வெறுமனே இறைவனை மட்டுமே நினைக்கிற மாதிரியான சூழல். இங்கே மதுரையில் கூட நான் சர்ச்சுக்கு ஒரு தடவை ரொம்ப மா டிப்ரெஷன், மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தட தடன்னு ஓடினேன். மூஞ்சி கழுவுல ஒன்றும் செய்யல, குளிக்கலை. நம்ம கோயிலுக்கு போனால் குளிச்சுட்டு தானே போவோம். சர்ச்சுக்கு குளிக்கவே இல்லை. தட தடன்னு ஓடி போய் புதூர் சர்ச்சு போய் உக்காந்துட்டேன். ரெண்டு தடவை போயிருக்கேன். ஒரு தடவை சும்மா போகிறப்ப ஏதோ இப்போ இது நடந்துக்கிடுச்சு, பிரசங்கம் மாதிரி நடந்துக்கிடுச்சு. அன்னைக்கு நின்று ரொம்ப நேரம் கேட்டேன் நான். அப்புறம் இந்த ஓடினப்போ ஒன்றும் இல்லை, போயிட்டு அப்படியே போய் உட்காந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்து அப்புறம் மனசு சமாதானம் ஆகி வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அதுக்கு அடுத்த நாள்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அது நிஜமாக நம்ம சாமியை எப்படி கும்பிடணுன்றதுக்கு அந்த மாதிரி ஒரு எனக்கு நம்ம கோயில்லேயும் அதுதான் தோணும். ஒரு நான் தனிமை, கசகசன்னு எந்த ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இருக்கணும்னு தான் ஆசைப்படுவேன் நான். இந்த க்யூவில் நின்று சாமி கும்பிட்றதுலாம் எனக்கு எதுக்கு இதை பண்ணுறோன்னு தோணுது. கோயிலுக்குள்ளே போகிறோமா, ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறோமா, ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி, அதாவது சாமியை பார்க்காம வந்துட்டால் ஏதோ நம்ம தப்பு பண்ணுற மாதிரி சோம்பேறி மாதிரி ஆகி போயிடுது. எதுக்கு அது கடவுளுக்கு எதுக்கு அப்படி போய் க்யூவில் நின்று சுற்றி போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு எனக்கு தோணும். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனாலே நான் சிவனை தான் போய் பார்ப்பேன். அவர் தான் கொஞ்சம் கும்பிட்றதுக்கு வசதியாக இருப்பார், கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் தாயாருக்கு கூட்டம் இருக்கும். என்னைக்காவது தான் போகிறது. தாயாரை பார்க்குறதுக்குலாம் நமக்கு தெம்பு கிடையாது, காலில் அந்த அளவுக்குலாம் தெம்பு கிடையாது, நிற்க முடியாது ரொம்ப நேரத்துக்கு. அதனால் நேராக சிவனை பார்த்துட்டு வந்துடுறது. அப்புறம் எல்லா சாமியும் கும்பிட்டுருவேன் அவனுக்குள்ளே. தாயாரை மட்டும் நான் என்னால் பார்க்க முடியாது. எங்கெல்லாம் கூட்டமாக இருக்குதோ அந்த இடத்த நான் அவாய்ட் பண்ணிடுறேன். நம்மளால் முடியாது, நமக்கு கால் அவ்வளோ வலிக்குது. ஒரு தடவை பார்த்தாலும் அதே கடவுள் தான், ஓராயிரம் தடவை பார்த்தாலும் அதே கடவுள் தான். எங்கள் அப்பா சொல்லுவார், போன கோயிலுக்கே போகாதீங்க மேம்பார், இங்கே கொட்டி கிடக்கு சாமி கோயில் கொட்டி கிடக்கு. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கு போனால் தான் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். ஒரே கோயிலுக்கே திரும்ப திரும்ப, ஏன்னா திருச்செந்தூர் போயிட்டு இருப்போம். எங்களுக்கு குலசாமி ஸ்ரீவைகுண்டன்றனால அப்படியே திருச்செந்தூர் போயிட்டு அப்படியே அங்கே குலசாமியை போய் பார்க்குறதுக்கு நைட்டு தங்கல் உண்டு. அதனால நாங்கள் பண்ணுவோமா, எங்கள் அப்பா சொல்லுவார், ஒரே கோயிலுக்கு எதுக்குமா போகிறீங்க அப்படிம்பார்.
குலசாமியை ஒன்றும் செய்ய முடியாது, அது நம்ம ஒரே கோயில் தான், அது காலங்காலத்துக்கும் போகணும். மற்ற கோயில் அது அதுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு சில கோயில்களுக்கு போயிருக்கேன் நான். இப்போ எங்கள் அம்மாவை நான் பார்த்துக்கிறேன், பத்து வருஷம் பார்த்துக்கிறதுனால என்னால் எங்கேயும் போக முடியல. இப்போ சுத்தமாக அதுக்கு நடமாட்டம் இல்லை. நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் எந்திரி எந்திரிச்சு நிற்காது, நடக்காதான். ஒரு எட்டு மாதமாக என்னமோ அப்படி இருக்குது. அது நல்லா இருக்கும்போதே அதுக்கு துணைக்கு ஒரு ஆள் தேவைப்படும். எதுவுமே சமைக்கிறது எந்த வேலையுமே பண்ணிக்கிறாது. எல்லாமே நம்ம செஞ்சு கொடுக்கணும். எத்தனை நாளைக்கு செஞ்சு வைக்க முடியும்? ஒரு நாள் முழுக்கன்னா செஞ்சு கொடுத்துட்டு போகலாம், மறுநாளைக்குன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் யாருன்னா பக்கத்தில் என்னன்னு கேட்கணுமே. நான் இங்கே அவ்வளோவா டச் கிடையாது, நமக்கு அது செட் ஆகாது. இப்போல்லாம் வந்து யார்கிட்டையும் அன்போடு பழக முடியலை. கைமாத்து கேட்குறேன்னு வருவாங்க, ஒரு மாதிரி விதவிதமான தொந்தரவு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. பழைய காலம் வேறு. பழைய காலம் வீட்டுக்குள்ளே வந்து நிற்பாங்க. ஆனால் அது ஒரு ஒரு குழந்தை வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். நாங்கள்லாம் நான் சின்ன பிள்ளையில எல்லாமே நான் பழகியிருக்கேன்ல, வா வான்னு மனசார கூப்பிடவும் வீட்டுக்குள்ளே கிடப்போம். அது வந்து அந்த மனநிலையே மாறிடுச்சுல. அப்போல்லாம் கல்யாணம் வீட்டில் தானே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வாசலில் பந்தை போட்டு திண்ணையிலையோ இல்லை முன்ஹால்லையோ சாப்பாடை போட்டு கல்யாணம் நடந்துச்சு. இப்போ ஏங்க கல்யாண மண்டபத்தை பிடிக்கிறாங்க? வீடு பெருசாகவே இருந்தாலும் கல்யாண மண்டபத்தை தான் பிடிக்கிறாங்க. சில இடத்துல வீடு குடியேறுறாங்க, அதுக்கு கூட கல்யாண மண்டபத்தில் வச்சு பண்ணுறாங்க. வீட்டுக்கு ஆளை விட மாட்டுறாங்க. அந்த மாதிரி கொடூரமாயிட்டு இருக்குது. ஏன்னா மக்கள் மனநிலை மாறி போய் கிடக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் ஒரு அம்மாட்ட மாவு வாங்கினேன். சும்மா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருந்தப்போ வர நடந்து வரப்போ ஒரு அம்மா உட்காந்தாங்க. மாவு வாங்கலை அவங்கக்கிட்ட. அவங்க மாவும் பானிபூரி வச்சுருந்தாங்க. மாவு வாங்கலை, பானிபூரியை வாங்கிட்டேன். அப்புறம் வந்து இன்னொரு நாளைக்கு மாவு வாங்குமேனு போனேன். அந்த சரின்ட்டு வா ஒரு நாள் கிராஸ் பண்ணியே போயிட்டேன். போயிட்டு அந்த அம்மா காணுமேன்ட்டு வேறு யார்கிட்டயும் மாவு வாங்கிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா அந்த அம்மா இருந்தாங்க. அப்புறம் அந்த இடத்த பார்த்து வச்சுட்டு அப்புறம் இப்போ ரெண்டு தடவை என்னமோ வாங்கியிருக்கேன். அவங்க வந்து முப்பது ரூபாய்க்கு எக்கச்சக்கமாக மாவு கொடுத்துட்றாங்க. அப்புறம் எப்படி இவ்வளோ கொடுக்குறாங்களே, இதே மாவு இன்னொருத்தவங்க நாற்பது ரூபா தராங்க. நார்மலாக ஒரு கிலோ மாவு கடையில் வந்து நாற்பது ரூபா, இவங்க கொடுக்கறது ஒரு ஒன்றரை கிலோ தேரும் போல், ஒரு கிலோவுக்கு தாண்டி தான் இருக்குது. அப்போ நான் சொன்னேன், ஒரு பத்து ரூபாயாவது கூட எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னேன் நேற்று. அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா வேண்டாம், நான் இது ரொம்ப காலமாக விற்றுக்கிட்டு இருக்கேன், இப்போ என் பையன் வேறு ஏழு வருஷமாச்சு தவறி போய் அப்படின்னாங்க. கழுத்தில் மொட்டையாக இருக்குது, காதில் மட்டும் குட்டி தோடு போட்டிருந்தாங்க. ரொம்ப அவங்கக்கிட்ட விசாரிக்கலை. அவங்களாம் சொன்னாங்களா. அதோட எனக்கு கடவுள் புண்ணியத்தில் கிறிஸ்மஸுக்கு அவங்க ஆயிரரூவா கொடுத்தாங்க, இவங்க ஆயிரரூவா கொடுத்தாங்க, சேலை எடுத்து கொடுத்தாங்க, அதெல்லாம் நல்லா ஹெல்ப் இருந்துச்சு அப்படின்னாங்களா. நீ கிறிஸ்டின் அம்மா அப்படின்னு கேட்டுட்டு அந்த நேரம் என்கிட்ட ஒரு இரநூறுவா மட்டும் இருந்துச்சு. நான் சொன்னேன் அவங்ககிட்ட, நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே காசு கொடுத்துருப்பேம்மா, ஆனால் நான் உங்ககிட்ட வியாபாரமாக பண்ணுறேன், நான் வந்து வந்து வாங்கிட்டு போகிறேன் பொருளுங்க, அதனால நான் அதை யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னேன். அதோட சரின்ட்டு உடனே கொடுத்துட்டேன். உடனே அவங்க டக்குன்னு நெத்தியில் அது சிலுவை வைக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்க்கல, கொடுத்தா வாங்கி, நிறைய பேர் நம்ம கொடுத்தோம்னா வாங்கிடுவாங்க. அது மாதிரி நீங்கள் பாருங்கள், ஒரு யாராவது பார்க்குறக்கு அவங்க ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு அவசியம் இல்லை. நம்ம பணம் கொடுக்கணுன்னா அவங்க ரொம்ப க நம்ம கொடுக்குற காசு எத்தனோண்டு காசு தான். இந்த புத்தாண்டுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க இருப்பாங்க பக்கத்தில் எங்கேயாவது, இல்லை நீங்கள் உங்களுக்கு தெரியவே தெரியாதவங்க இருப்பாங்க. யார்கிட்டயாவது ஒரு நூறுரூபா ஒரு நூறுரூபான்னு ஒரு நாலு பேருக்கு சம்மந்தா சம்மந்தம் இல்லாத இடத்துல கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க சந்தோஷப்பாருங்க, அவங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தவங்க போகிறாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. கண் யாருன்னே தெரியாதவங்க நம்ம காசு கொடுக்கும்போது அது ரொம்ப பெரிய சந்தோஷம். நான் கொடுப்பேன் எப்பயுமே வந்து வயசானவங்களுக்கு. நம்ம தெருவுலேயே ஒருத்தவங்க இருப்பாங்க. ஒருத்தவங்க நான் ரெண்டு பேர் இருந்தாங்க, ஒரு அம்மா போயிட்டாங்க. டக்குன்னு எனக்கே வரணும்னா ஒரு நூறுரூபா கையில் கொடுத்துருவேன். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு அந்த நூறுரூவா கொஞ்ச நேரத்தில் காலி ஆகிடும். இருந்தாலும் அவங்களுக்கு அது சும்மா கிடைக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வயசானவங்க தான் நம்ம டார்கெட்டு, அவங்களுக்கு தான் கவ கவனிப்பு கம்மியாக இருக்கும். அதனால் எங்கள் அம்மா மேலாம் எனக்கு பிரியம் கிடையாது. ஏன்னா என்னை நிறையா கனகாக்கு அப்பா மாதிரி எனக்கு எங்கள் அம்மா. அவர் ஆம்பளையாக இருந்தனால கொஞ்சம் தள்ளி நின்றே கொடுமைப்படுத்திட்டாரு. இது பொம்பளையாக இருந்தனால கூடயே இருந்து கொடுமைப்படுத்திருச்சு. அதனால் இந்த புத்தாண்டை நீங்கள் யாருக்காவது ஏதாவது செஞ்சு சந்தோஷப்படுங்க, சரிங்களா? வாழ்க வளமுடன். காலங்காத்தால எழுந்திரிச்சது வீடியோ போடுறதுக்காண்டி இல்லை, நைட்டு தூங்கவே முடியலங்க. இன்றைக்கி அஜித் கனவு. இப்போ நம்ம தெருவுலையா இல்லை நம்ம அந்த இந்த நான் இருக்கிற ஏரியாவில் இல்லை, அது வேறு ஏரியா மாதிரி காட்டுது. அங்கனக்குள்ளே அஜித் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம இருக்கிற ஏரியாவுக்குள்ளே அஜித் வீடு எதுக்காப்புலையா கொஞ்சம் தள்ளியா, எப்போ வருவார், என்ன செய்கிறாரு, நமக்கு ஒரு பார்வை அந்த ஃபீலிங்ஸ் வரும்ல, அது மாதிரி ஒரு கனவு. ரெண்டு மூணு தடவை அஜித் கண்ணிலையும் அம்பிடுறாரு, ஃபேமிலியாகவே அது தெரியுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கனவு லூப் மாதிரி வந்துகிட்டே இருக்குது, திரும்ப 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 தூ தூங்கவே முடியலை. அதனால் கடுப்பில் தான் கண்ணை முழிச்சேன் நான். ஏதாவது சில கனவுலாம் வந்து காட்சி அப்படியே போயிட்டே இருக்கும், ஒரு சினிமா படம் மாதிரி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரும். இது நகரவே இல்லை, லூப் மாதிரி போயிட்டே இருக்குது. செம்ம காண்டாயிருச்சு. அதோட சரி பா வீட்டில் பால் இருக்குது, அதனால் டீயை போட்டு குடிச்சிருவோம் அப்படின்னு எந்திரிச்சேன். சரி டீ போடுற நேரத்தில் கொஞ்சம் பேசுவோமே அப்படின்னு நினச்சி தான் பேசினேன்.